ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஆவணி மாதத்தோட வளர்பிறை பிரதோஷம். அதாவது இந்த மாதத்தோட கடைசியாக இருக்கக்கூடிய பிரதோஷம் இது. இந்த குரோதி ஆண்டோட ஆவணி மாத வளர்பிறை பிரதோஷம் எந்த வகையில் எப்படியெல்லாம் கால அமைப்போடு வந்திருக்கு, அதோட பலன்கள் பலாபலன்கள் என்ன அப்படின்றத குருவருளால் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை கூடிய காலம், திருவோணம் நட்சத்திரம் கூடிய வேளையில் துவாதசி திதி தான் வந்து கிட்டத்தட்ட மாலை 6:12 வரைக்குமே இருக்கும் இந்த ஆவணி மாதம் வளர்பிறை பிரதோஷத்தில். அப்போ அந்த பிரதோஷம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எப்படிப்பா திரியோதசி வந்தால் தானே பிரதோஷம், என்ன இது துவாதசி இருக்கேன்ட்டு யோசிக்கலாம். அதுதான் ரொம்ப ஒரு விசேஷமான பிரதோஷம். அப்படி என்ன விசேஷம்னா பாரிஜாத பிரதோஷம் அப்படின்ட்டு வாத்தியார் இதை குறிப்பிட்டு சொல்கிறார். எப்படி இந்த பாரிஜாத பூ வந்து இரவில் மலர்ந்து மறுபடியும் விடியற் காலையில் மறைஞ்சிருமோ, அந்த மாதிரியான ஒரு விசேஷமான அனுகிரகங்கள் தரக்கூடிய ஒரு பிரதோஷம்தான். அது எப்படி அந்த காலத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வளர்பிறை திரியோதசி இந்த நித்திய பிரதோஷ நேரம்னு சொல்கிறோம் பாருங்களேன். அதாவது வந்து மாலை 4:30 to 6 அந்த நேரத்துக்கு அப்புறம் வளர்பிறை திரியோதசி ஆரம்பித்து மறாவது நாள் வந்து திரியோதசி வந்து அந்த பச்சை பிரதோஷம், அந்த நித்திய பிரதோஷம் இருக்கு இல்லையா, அந்த நித்திய பிரதோஷ நேரன்றது 4:30 6 இல்லையா, அந்த 4:30 மணிக்குள்ளேயே அந்த திரியோதசி திதி முடிஞ்சுடுத்துன்னா அது வந்து இந்த மாதிரி பாரிஜாத பிரதோஷம், பாரிஜாத பிரதோஷம். ஸோ அந்த பாரிஜாத பிரதோஷம் இப்போ வந்து குருவர்களால் நமக்கு அமைஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி தான் 6:12 மாலை 6:12 வரைக்கும் இருக்கும் திருவோண நட்சத்திரத்தோட. மறாவது நாள் திங்கட்கிழமை பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கே திரியோதசி திதி முடிஞ்சிடும். இதில் சில பேருக்கு சந்தேகங்கள் எழலாம், இந்த பஞ்சாங்கத்தில் அப்படி, அந்த பஞ்சாங்கத்தில் இப்படி. எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் மினிமம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு half an hour 1 hour different இருக்கும். வாக்கியத்தில் தான் 2-3 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அதனால் பொதுவாகவே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த கோயில்களில் வாத்தியார் இதுலேயும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு. பஞ்சாங்கங்களில் இருக்க காலண்டரில் இருக்கிறத விட அந்த கோயிலில் எப்படி பிரதோஷம் சுவாமி ரிஷபம் ஏறுறாரு அன்றைக்கின்னா அதுதான் பிரதோஷ நாள் அப்படின்ட்டும் சொல்கிறார் வாத்தியார். ஸோ அதனால் இந்த பஞ்சாங்கத்தில் முன்பின் இருக்குது, முரண்பாடு இருக்குன்ட்டு நம்ம முட்டின்ட்டு இல்லாமல் நமக்கு வேண்டியது விஷயங்கள், அதுலேயும் குறிப்பாக பூஜைகள், அது கிடைக்குதான்றது மட்டும் பார்த்துங்க. அந்த கோயிலில் நடக்குதா, ஓகே, போய் அட்டன் பண்ணிடலாம். ஸோ அதுபோல் மோஸ்ட்லி வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் மிருத்யுஞ்ச பிரதோஷன்ட்டு வேறு பஞ்சாங்கத்தில் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அதிமேதாவித்தனமாக யோசிச்சுட்டே இருக்கும்போது எதை யோசித்தாலும் அதில் ஒரு குற்றமும் இருக்கும் இல்லையா? அப்போ அதை பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் கோயிலில் இருக்கா, கோயிலில் இன்றைக்கி பிரதோஷம் வழிபாடு அவங்க ஊரில் அவங்க பக்கம் அருகாமையில் உள்ள சிவாலயங்களில் நடக்குதா அப்படின்ட்டு பார்த்துக்கணும். அங்கே நடக்குது அப்படின்னியாச்சுன்னா அன்றைக்கி பிரதோஷ வேலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, குருவர்களால் கோயில் ஒரு 3, 3:30க்கே இந்த பிரதோஷம் போன்ற காலங்களில் சில கோயில்கள் நிச்சயமாக பெரிய கோயில்கள்லாம் திறந்துருவாங்க. அப்படி திறந்த உடனே உள்ளே போயிட்டு 3, 3:30லேருந்து கிட்டத்தட்ட மாலை இரவு 7 மணி வரைக்கும் அந்த நேரத்தில் கோயிலே இருக்கிறது ரொம்ப உத்தமம். ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், துதிகள் அண்டு கைங்கரியங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாம். பிரதோஷம் அட்டன் பண்ணிட்டு அந்த வேலையில் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கும்பகோணம் பக்கத்தில் வேளுக்குடி ருத்ரகோடீஸ்வரர் கோயிலில் இந்த மாதிரியான பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறது பல கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த மாதிரி வரக்கூடிய இந்த பாரிஜாத பிரதோஷம்லாம் ரொம்ப ரேர் தான். Because வந்து இது என்னென்னா தேய்பிரையில் வந்தால் கூட இதை பாரிஜாத பிரதோஷமாக எடுத்துக்க முடியுமா தெரியல. ஏன்னா இங்கே வாத்தியார் வந்து அதை மென்ஷன் பண்ண காலம் பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை திரியோதசி திதி தான்ட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த பிரதோஷம் வருது பாருங்களேன், இதில் வந்து நாம் இந்த மாதிரி கோயில்களில் இருந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பலவிதமான நன்மைகளை நிச்சயமாக பெறலாம். அதுலேயும் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறார். அந்த துவாதசி இருக்கு இல்லையா, அது இருக்கிறது போது அது முடிஞ்ச உடனே திரியோதசி சேரம் பாருங்களேன், அந்த நேரத்துலேயே நம்ம கோயில்களில் இருக்கிறது இன்னும் பலவிதமான ஒரு விசேஷமான அமிர்த கடிகை நேரன்ட்டு அதை குறிப்பிட்டு சொல்லுவார். அந்த காலத்தில் நம்ம கோயிலில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வரக்கூடிய அந்த பிரதோஷம் பாருங்கள், ஆவணிக்கு வளர்பிறை கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஆவணி வளர்பிறை பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை 6:12 வரைக்கும் துவாதசி இருக்கும் மாலையில். அதுக்கப்புறம் உங்களுக்கு திரியோதசியும் வந்து கம்பைன் ஆகும். ஸோ அந்த நேரமும் ஒரு சில விசேஷமான நிமிடங்கள் தான், அப்படி ரொம்ப நேரம்லாம் இருக்காதான். அந்த விசேஷமான நிமிடங்கள் வந்து அமிர்த கடிகை நிமிடங்களாக இருக்கும். ஸோ அந்த நாள தான் வந்து வாத்தியார் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கார். கோயிலை திறந்து ஒரு 3, 3:30க்கு மோஸ்ட்லி எல்லா கோயில்களும் திறந்துடுறாங்க வச்சுங்களேன் அன்று மாலை. அப்போதுலேருந்து குறைஞ்சபட்சம் இரவு ஒரு 7 மணி வரைக்குமாவது நம்ம இருந்து அந்த புண்ணிய காலத்தை வந்து முறையாக பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதோட கூடுதலாக சில காலாம்சங்களும் உண்டு. அது என்ன நீங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிரதோஷ வேலையில் பிரதோஷ அன்று திருவோணம் திருநக்ஷத்திரம் இருந்தாலும் அதுலேயும் குறிப்பாக இந்த துவாதசியம் மிங்கலாக இருக்கும்போது இந்த மாதிரி வேலையில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷமான வகையில் பூஜைகள் எல்லாம் பண்ணணும் அப்படின்றார். அதுலேயும் குறிப்பாக அந்த புளியங்குடி, தென்காசி பக்கம் புளியங்குடியில் ஒரு நரசிம்மர் இருப்பார். அதிமகா விசேஷமான லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு பலவிதமான கடன் தொல்லைகள், பணப்பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நம்மளை விடுபட செய்யக்கூடிய ஒரு விசேஷமான நரசிம்ம மூர்த்தி அவர். அதே மாதிரி திருச்சியில் காட்டழகிய நரசிம்மர் அவர் கோயிலெல்லாம் இந்த மாதிரி பிரதோஷத்தை, இந்த திருவோணம் கூடிய பிரதோஷ காலங்களெல்லாம் வந்து அவருக்கு ஏதேனும் விசேஷமான கைங்கரியம் பண்ணுறதும் ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஒன்று. சரி, நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? ஐயோ உடனே திருச்சி, தென்காசி, கும்பகோணம், கொரடாச்சேரிக்கெலாம் போக முடியாது, நியர்பை தான் நம்மளாம் இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, எல்லா சிவாலயங்களும் நிச்சயமாக தூண்கள்லையாவது நரசிம்ம பெருமான் இருப்பார். அவருக்கு நீங்கள் ஒன்றே வேண்டாம், இந்த புங்கை எண்ணெய் தீபம், புங்கை எண்ணெய்ன்ட்டு ஒரு எண்ணெய் இருக்குது, அதில் வந்து தீபம் ஏற்றி முடிஞ்சால் ஒரு பானக நிவேதனம் பண்ணி தானம் பண்ணுறதும் உத்தமம். ஏன்னா நான் பிரதோஷ தானம் தயிர் சாதம் தான், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இது அடிஷ்னல். இப்படி பண்ணுறதுனால என்ன பார்த்துட்டிங்கன்னா, கூடுதலாக வந்து லக்ஷ்மி கராவலம்பம் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ஒரு துதி ஒன்று உண்டு, லக்ஷ்மி கராவலம்பம். இது ரொம்ப பெரிய அனுகிரகம். Because என்ன இன்னொரு ஒரு இங்கே நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ மகாலட்சுமியோட விரதம் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த காலத்தில் இப்படி துவாதசி கூடிய திருவோணம், திரு வாத்தியார் இதையும் சொல்கிறாரு, இந்த நட்சத்திரங்கள்லேயும் ரெண்டு தான் திருன்ற அடைமொழி உடையது. ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருன்றதே உங்களுக்கு எல்லாம் தெரியும், அது திருமகளை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு நட்சத்திரமே விசேஷமான திரு என்று சொல்லக்கூடிய தாயாரோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக தரக்கூடிய ஒரு விசேஷமான நட்சத்திரங்களில் இதுவும் ஒன்று, இந்த திருவோணமும் திருவாதிரை. அதில் திருவோணம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, கூடுதலாக துவாதசியும் இருக்குது, மகாலட்சுமி விரதமும் போயிட்டு இருக்குது. நமக்கு முக்கியமான பிரச்சனை பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி பணம்ன்ற ஒன்று சார்ந்து இருக்கும். ஸோ அதனால் பணப்பிரச்சனையும் தீரும். பல வகையான தோஷங்கள் தீர்வதற்கு தான் இந்த பிரதோஷம். ஸோ அதுலேயும் இந்த பாரிஜாத பிரதோஷம். ஸோ இவ்வளோ விசேஷமான காலம் வந்து இந்த ஆவணி மாதம் வளர்பிறை பிரதோஷம் அன்று வருது. அது எல்லாருமே வந்து நிச்சயமாக வந்து பயன்படுத்திட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன கைங்கரியங்கள் பண்ண முடியுமோ, ஏதோ முடியாதவங்க நிச்சயமாக வந்து ஏதேனும் அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து போடுறது, அந்த தீக்குச்சியை எடுத்து போடுறது. ஏன்னா நிறைய பேர் விளக்கேற்றிட்டு அந்த தீக்குச்சிலாம் போட்டு போயிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான சேவைகள் செய்வதும் உத்தமம். முடிஞ்சவங்க பூ சுவாமிக்கு பூ வாங்கி கொடுக்கலாம், மாலை வாங்கி கொடுக்கலாம், அண்டு ஒரு சந்தனம் வீட்டில் கூட அரைச்சி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். ஏதேனும் ஒன்று பண்ணலாம். நிறைய தீபங்கள், குறிப்பாக நிறைய தீபங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரியெல்லாம் சில கைங்கரியங்கள்லாம் பண்ணுறது, அந்த குறிப்பிட்ட வேலையில் பண்ணுறது பலவிதமான அனுக்கிரகங்கள் நிச்சயமாக உண்டு. ஓம்.